அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 5/10/2025 அன்றைய தினம் இந்த நடேசர் அபிஷேகம். இது பொதுவாக ஏனைய சுவாமிகளுக்கெல்லாம், அது பிள்ளையாராக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, அம்பாளோ முருகனோ ஐயப்பனோ பைரவரோ எந்த சுவாமிகளுக்கும் நாங்கள் நாள்தோறும் அபிஷேகம் செய்து கொள்ளுவோம், பூஜை வழிபாடு செய்துவோம். ஆனால் இந்த சிவன் ஆலயங்களிலே நடராஜ பெருமான் ஆடல் வல்லான் என்று போற்றுகின்ற நடராஜ பெருமானுக்கு மட்டும் வருடத்திலே 6 6 தடவைகள், 6 மாதங்கள் தான் இந்த அபிஷேகம் நடைபெறும். அவ்வாறு அந்த நடேசர் அபிஷேகம் நடைபெறுகின்ற பொழுது அங்கே அந்த 3 மாதங்களுக்கு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த நடேசர் அபிஷேகம் வரும். சித்திரை மாதத்திலே திருகோண நட்சத்திரம், ஆனி மாதத்திலே உத்தர நட்சத்திரம், மார்கழி மாதத்திலே திருவாதிரை நட்சத்திரம். அதே போல 3 மாதங்களுக்கு திதியை அடிப்படையாக கொண்டதாக பூர்வபக்ஷ சதுர்த்தசி திதியிலே மாசி மாதத்திலே பூர்வபக்ஷ சதுர்த்தசி, ஆவணி மாதத்திலே பூர்வபக்ஷ சதுர்த்தசி, புரட்டாதி மாதத்திலே பூர்வபக்ஷ சதுர்த்தசி. அந்த நாளிலும் இந்த நடராஜ பெருமானுக்கு நடைபெறுகின்றதாகிய சிறப்பான அபிஷேக பூஜை வழிபாடுகளை நாமும் கலந்து கொள்வதோடு இளநீர், பால், தேன் எது எல்லாம் நமக்கு முடிகிறதோ அவற்றையும் கொண்டு சென்று அபிஷேகங்களை கொடுத்து பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்கின்ற பொழுது ஆடல் வல்லானாகிய நடராஜ பெருமானுடைய பரிபூர்ணமான திருவுருள் நமக்கு கிடைக்கின்ற வகையிலே அமைந்திருப்பது. அத்தோடு இந்த கேதார கௌரீஸ்வர விரத பூஜை வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சிவனை வேண்டி கௌரி அம்பிகை சிவனுடைய வாமபாகத்தை அடைவதற்காக அனுஷ்டிக்கின்றதாகிய இந்த விரத அனுஷ்டானத்தில் ஈடுபடுகின்ற அனைவரும் கையிலே தண்ணீர் விட்டு பில்வம் அக்ஷதையோடு பலம் வந்து அந்த கும்பத்திலே சமர்ப்பிக்கின்றதாகிய வழிபாடுகளோடு கூடிய இந்த சிறந்த நாளிலே நாமும் இறை வழிபாடுகளில் ஈடுபட்டு இறையருளை பெற்று ஆடல் வல்லான் நடராஜ பெருமானுடைய பரிபூர்ணமான திருவுருளும் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.